தயிர் ஒரு பிரபலமான ஆரோக்கியமான இயற்கை உணவு. இது பல நூற்றாண்டுகளாக நமது உணவில் ஒரு பகுதியாக உள்ளது. இது சுவையானது மட்டுமல்லாமல் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டுள்ளது. தயிர் புரதம், கால்சியம், வைட்டமின்கள் மற்றும் புரோபயாடிக்ஸ் ஆகியவற்றின் நல்ல மூலமாகும். இதனால் செரிமான ஆரோக்கியம் மேம்படுகின்றன. இருப்பினும் தயிரின் அதிகபட்ச நன்மைகளைப் பெறுவதற்கு அதை சரியான முறையில் சாப்பிடுவது முக்கியம். பலர் தவறான முறையில் தயிர் சாப்பிடுவதால் அதன் ஆரோக்கிய நன்மைகள் பெறுவதை இழக்கின்றனர். தயிர் சாப்பிடுவதற்கான சரியான முறை என்ன என்பதை இங்கே அறிந்து கொள்ளுங்கள். 1. தயிரை உணவுடன் சாப்பிடுங்கள். தயிரை உணவுடன் சாப்பிடுவது செரிமானத்திற்கு உதவுகிறது மற்றும் ஊட்டச்சத்துக்களின் உறிஞ்சுதலை அதிகரிக்கிறது. 2. தயிருக்கு சர்க்கரை சேர்க்க வேண்டாம். தயிரில் இயற்கையாக சிறிது இனிப்பு உள்ளது. கூடுதல் சர்க்கரை சேர்ப்பது தயிரின் ஆரோக்கிய நன்மைகளை குறைக்கிறது. 3. அறை வெப்பநிலையில் தயிரை சாப்பிடுங்கள். குளிர்ந்த தயிரை சாப்பிடுவது செரிமான பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். 4. தயிரை பழங்களுடன் சாப்பிடலாம். தயிரை பழங்கள், காய்கறிகள் அல்லது தானியங்களுடன் கலப்பது அதை மேலும் ஊட்டச்சத்து நிறைந்ததாக ஆக்குகிறது. 5. தயிரை தினமும் சாப்பிடுங்கள். தயிரின் அதிகபட்ச நன்மைகளைப் பெறுவதற்கு அதை தினமும் சாப்பிடுவது அவசியம். 1. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. தயிரில் உள்ள புரோபயாடிக்ஸ் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. 2. நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தயிரில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன.